நீங்கள் anmeega thagaval தாந்திரிக பிராசஸில் நம்ம பார்க்கக்கூடிய ரொம்ப முக்கியமான விஷயம். சில பேர் நம்ம கேட்குறா இல்லையா, அதாவது எனக்கு இந்த கோயிலுக்கு போனால் மாற்றம் அடையுமா, எந்த கோயிலுக்கு போனால் எனக்கு ஒரு பெரிய மாற்றம் அடையும் சார், இந்த கோயிலுக்கு இந்த தெய்வத்தை பார்த்தா எனக்கு பெரிய மாற்றம் அடையும், அந்த கோயில் நான் எப்படி கண்டுபிடிக்கிறது? நிறையா பேர் நிகழ்ச்சிகளில் சொல்கிறா, எனக்கு இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தேன், எனக்குன்னு ஒரு கோயில் இருந்தால் அது என்னவாக இருக்கும் அப்படின்னு பார்த்தா சில தோணல் வந்து மனசில் தோணும், இந்த கோயிலுக்கு போயிட்டு வரலாம் போயிட்டு வரலாம் போயிட்டு வரலாம் போயிட்டு வரலாம்னு சொல்லி. எனக்கு ஒருத்தர் வந்து இந்த திரையம்பகேஸ்வரர் எங்கே சார் இருக்குது, அவருக்கு இடம் தெரியல சார், இந்த திரையம்பகேஸ்வரர் எங்கே சார் இருக்குது, நான் அந்த பேப்பரில் பார்த்தா திரையம்பகேஸ்வரன் வருது, இதை பார்த்தா அதை பார்த்தா இதை பார்த்தா எங்கே பார்த்தாலும் இது வந்துட்டு இருக்கே சார், இந்த திரையம்பகேஸ்வரர் எங்கே சார், நாசிக்கு கிட்டே இருக்குது, நாசிக் எங்கே சார் இருக்குன்னு கேட்டார். ஸோ இந்த மாதிரி நிறையா பேருக்கு அந்த கோயில், அதுமாரி கொலகாப்பூர் மகாலட்சுமி கோயில் எங்கே சார் இருக்குது அப்படின்னு கேட்டவா இருப்பா. சில பேருக்கு திருப்பி திருப்பி அதையவே சொல்லிட்டு இருந்தா. எனக்கு தெரிஞ்ச ஒரு மாமி வந்து எப்போ பார்த்தாலும் சார் அவங்க வீட்டில் வந்து சொல்லிகிட்டே இருப்பா, ஒரு முறை எங்கே போயிட்டு வரணும், திருத்தணி போயிட்டு வரணும், ஒரு முறை திருத்தணி போயிட்டு வரணும், ஒரு முறை திருத்தணி, இப்படியே சொல்லிகிட்டே இருந்தா. அப்போது அஸ்ட்ராலஜி பார்க்குறதுக்கு வந்திருந்தா, வந்தம்போது நான் பார்த்துட்டேன்னா நீங்கள் திருத்தணி போனால் உங்களுக்கு ஒரு பெரிய இதாகணும்னா அந்த மாமி வந்து இப்படி திரும்பி அவரை பார்த்தா, பார்க்கும்போது சொன்னால், இதையே டெய்லி அட்லீஸ்ட் டென் டைம்ஸாவது நான் சொல்லுவேன், என்னமோ என் மனசில் தோணின்றதுக்கு. இப்படி வீட்டில் சில நேரங்களில் இந்த கோயில் போகலாம் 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 போகலான்னு திருப்பி திருப்பி சொல்கிறக்கூடிய கோயில், மனசில் தோணக்கூடிய கோயில், இந்த கோயிலுக்கு போயிட்டு வரணும்னு தோணக்கூடிய கோயில், இதெல்லாம் நீங்கள் போயிட்டு வந்தாலும் லைஃப்பில் ஒரு பெரிய மாற்றங்கள் உண்டு. ஏன்னா அந்த இறைவனை உங்கள் மன சிந்தனையில் வந்து அதை வந்து தோண வச்சு அதை திருப்பி திருப்பி சொல்ல வைப்பார், வேறு ஒன்றும் இல்லை. அப்பேற்பட்ட ஒரு பிரசித்தி பெற்ற கோயில்களுக்கு நீங்கள் போயிட்டு வாங்கோ, உங்களுக்கு ஒரு லைஃப்பில் ஒரு பெரிய மாற்றங்கள் கிடைக்கும், பெரிய முன்னேற்றம். அப்போ கனவுகள் காண்ற கனவுகள் மூலமாக க தெய்வ தரிசனம் கிடைக்கிறது, மனசில் தோணி அந்த கோயில் போகணுன்னு தோன்றது, ஏதேனும் ஒன்று பார்த்து அதன் மூலமாக ஒரு மனசில் க்ரியேட் ஆகி இந்த கோயிலுக்கு போய் வந்தே தீரணும் மனசில் தோணுது. இந்த மாதிரி மனசில் திருப்பி திருப்பி போகக்கூடிய மனசில் தோணக்கூடிய கோயில்களுக்கு நீங்கள் போயிட்டு வந்தீங்கன்னா உங்கள் லைஃப்பில் ஒரு பெரிய டிஃப்ரென்ஸ் உண்டு. இன்றைக்கி anmeega thagaval தாந்திரிக பிராயஸ்தம் மிகப்பெரிய ஒரு விஷயத்தை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். மீண்டும் சந்திப்போம். இப்போ வந்து இந்த நாற்பத்தெட்டு நாள் மண்டல பூஜை ரொம்ப சிறப்பாக நடந்துட்டு இருக்கு. நிறையா பேர் அதுக்கு பேர் நட்சத்திரம்லாம் கொடுத்துட்டு பண்ணிட்டு இருக்கா. குபேர ஹோமத்துக்கு, தன்வந்திரி ஹோமத்துக்கு மேக்ஸிமம் உங்களுக்கு டேட் வந்து ஃபிக்ஸ் ஆகி முடிய போகக்கூடிய இடங்களில் நம்ம இருக்கோம். பேர் நட்சத்திரம் கொடுக்குறவா தாராளமாக உங்களுடைய பேர் நட்சத்திரங்கள் கொடுக்கலாம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, நமஸ்காரங்கள். வேவேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா.